ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? மறக்காமல் Saran Feast Vlog subscribe பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான் தீபாவளி ஸ்பெஷலாக செய்ய போகிறோம். கொய்யா இலை. கொய்யா இலைனா கொய்யா இலையை வச்சு நம்ம மேக் பண்ணியிருக்கோம் அந்த ரெசிபி. பாருங்கள், நல்லா நல்லா முறுக்கு மாதிரி நல்லா பொற பொற பொறன்னு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை தீபாவளிக்கு ட்ரை பண்ணுங்கள். அதை வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கு அரிசி மாவு மட்டும் தான் தேவைப்படும், வேறு எதுவும் தேவைப்படாது. ஸோ அதுக்கு வந்து நான் 2 டம்ளர் அரிசி மாவு ஒரு நல்லா கிண்டுற மாதிரி ஒரு பேசனில் கொட்டிக்கோங்க. கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு சால்ட்டு, ஏலக்காய் பவுடர், தேங்காய் பால் நல்லா வெது வெதுப்பான சுடு தண்ணியை ஊற்றி நல்லா திக்காக பிழிஞ்சிங்கன்னா நல்லா சூப்பராக திக்காக வரும். தேங்காய் பாலில் தேவையான அளவு நம்ம ஜீனி போட்டு நல்லா அந்த ஆப்பத்துக்கு ரெடி பண்ணுற மாதிரி அந்த தேங்காய் பாலை ரெடி பண்ணணும். ஸோ இப்போ நம்ம போட்டதெல்லாம் நல்லா மாவில் கிண்டி விட்டுக்கோங்க. தேங்காய் பால் சூடு ஏறிட்டும். தேங்காய் பால் எப்படின்னா நம்ம லைட்டாக அந்த ஜீனி கரைஞ்சி ஒரு கொதி வருது பார்த்திங்களா, அதோட ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கு மேலே அது திரிஞ்சிரும். ஸோ அந்த மாவில் வந்து நம்ம நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக பட்டர் உருக்கி அதில் ஊற்றிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேணால் நீங்கள் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ நம்ம எந்த டம்ளரில் அளந்த மாவு போட்டோமோ, இப்போ 2 டம்ளர் மாவுக்கு 1.5 டம்ளர் தேங்காய் பால் நான் ஊற்றிருக்கேன். ஸோ ஊற்றி நல்லா இந்த மாதிரி ஒன்று போல் நல்லா கிண்டிக்கோங்க. கிண்டிட்டு கையை வச்சு லைட்டாக அப்படி உருட்டி எடுங்க. நல்லா ஒட்டாமல் வரும் மாவு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பால்ஸ் நம்ம கையில் உருட்டி பார்த்திங்கன்னா கையில் ஒட்டாமல் இந்த மாதிரி நல்லா வரும். ஸோ இதை கரெக்டான பதத்தில் நம்ம மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப தண்ணியாக போயிடக்கூடாது. ஸோ அதனால் கரெக்டாக பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த இலையை வந்து கொய்யா இலை இருக்குது பார்த்திங்களா, அந்த கொய்யா இலையை நல்லா வாஷ் பண்ணி தொடச்சி எடுத்துக்கோங்க. அதில் பின்னாடி கொய்யா இலைக்கு பின்னாடி எண்ணெய் தடவி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு அதில் வச்சு அந்த இலை ஷேப்புக்கு தட்டிக்கோங்க. நைஸாக தட்டக்கூடாது, கொஞ்சம் தின்னாக தட்டுங்க. ரொம்பையும் குண்டாகவும் தட்டாதீங்க, அப்புறம் அது கடிக்கவே முடியாது. ஸோ நைஸாக இருந்துச்சுன்னா நம்ம இலையிலேருந்து எடுக்கிறப்ப வராது. கொஞ்சம் தின்னாக தட்டிங்கன்னா நம்ம இலையிலேருந்து எடுக்கிறப்ப அழகாக வரும். பாருங்கள், இலையில தட்டி இப்படி எடுத்திங்கன்னா பாருங்கள், அந்த இலை ஷேப்புக்கு அந்த இலையோட அச்செல்லாம் விழுந்து அழகான ஒரு கொய்யா இலை வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை அப்படியே நம்ம வந்து எண்ணெயில் தான் போட போகிறோம். ஸோ அதுக்காக எல்லா இலையிலையும் நம்ம தட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு அடுப்பில் பேன் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். ஸோ அதுக்கு ஜாரணி எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொரு கொய்யா இலையும் நம்ம வந்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போட போகிறோம். நல்லா போடவும் நல்லா மேலே அப்படியே அது வெந்து மேலே வரும். ஸோ வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை எடுங்க. அப்போ தான் நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் பிஸ்கட் கலரில் அது வரணும். சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் பண்ணிடாதீங்க, ஃபுல்லாகவும் வச்சிடாதீங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒவ்வொன்றா இந்த கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெயை வடிகட்டி எடுத்துடலாம். பாருங்கள், அதில் நல்லா இலையோட வச்சு நல்லா பதிஞ்சிருக்கு, சூப்பராக இருக்கும். ரெண்டு பக்கமும் ஒன்று போல் நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Saran Feast Vlog subscribe பண்ணிக்கோங்க.